சிறார் சித்திரவதை, குளோபல் இக்வான் சமய பள்ளி ஆசிரியருக்கு 10 ஆண்டுகள் சிறை. பள்ளி மாணவர்கள் கொளுத்தும் வெயிலில் உணவருந்த விடப்பட்டார்களா? திரங்கானு கல்வி இலாக்கா மறுப்பு. மக்கோத்தா இடைத்தேர்தலில் தேசிய முன்னணிக்கு வாக்களிப்பது ஒட்டுமொத்த ஜோஹர் இந்தியர்களுக்கே பெரும் நன்மை, விக்னேஸ்வரன் வேண்டுகோள். சுபாங் ஜெயா மருத்துவமனையில் மலேசிய குழந்தைகள் புற்றுநோய் சங்கத்தின் ஏற்பாட்டில் குழந்தைகளிடத்தில் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த சிறப்பு நிகழ்ச்சி. மலேசிய திரங்கானு பல்கலைக்கழகத்தின் அனைத்துலக தமிழ் இளையோர் மாநாட்டில் மலேசிய பாடலாசிரியர்களுக்கான தேடல்.
மக்கோத்தா இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வேட்பாளருக்கு வாக்களிப்பது ஒட்டுமொத்த ஜோஹர் இந்தியர்களுக்கே பெரும் நன்மை பயக்கும் என கூறியுள்ளார் மஇகா கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன். பொது நிகழ்ச்சிகளுக்கு கூடுதல் மண்டபம், ஈமச்சடங்கு காரியங்களை செய்ய மின்சுழலை, வணிக வாய்ப்பு என இங்கு வாழும் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்க சிறப்பு வியூகம் ஒன்றை வைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். நாங்கள் ஒன்றும் சுயநல கட்சி அல்ல, பொதுநலத்துடன் சேவை செய்வதால் தான் கட்சி பாகுபாடின்றி அனைவருக்கும் அனைத்து இடங்களிலும் நாங்கள் முன்னின்று உதவ முடிவதாக அவர் குறிப்பிட்டார்.
இவ்வளவு நாள் வந்து அங்கீகாரம் கொடுத்ததுல இனிமேல் கொடுப்பாங்கன்னு இல்லை. ஏன்னா மஇகா பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி கட்சி இல்லை, ஒரு சுயநல கட்சி இல்லை. சுயநலன்னா we will only work in where we going to contest. 9 நாடாளுமன்றம் தான் நாங்கள் வேலை செய்யணும். 9 நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தான் நாங்கள் வேலை செய்யணும். ஆனால் அது சுயநல கட்சியில் அரசி எல்லா தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல வேலை செய்யறது தான் எங்களோட அரசியல் பார்வை. ஏன் உங்களுக்கு மஇகா பற்றி சொல்கிறேன்? நீங்களாம் மஇகா உறுப்பினராக ஆகணும்னு இல்லை. ஆனால் ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நாங்கள் இன்னைக்கு முன் வந்து எல்லா அரசியல் கட்சியும் நீங்கள் பார்த்துட்டீங்க. தேசிய முன்னணி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு 28ஆம் தேதி சைட் ஹுசேன் அவர்களுக்கு நீங்கள் மானியம் 14 மில்லியன் இந்த ஜோஹர் மாநிலம் உங்களுக்கு கொடுத்து நம்ம இந்தியர்களுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டுமல்ல, நீங்க எடுக்கக்கூடிய முடிவு இந்த 28ஆம் தேதி இந்த குளுவாங் வட்டாரத்தில், மக்கோத்தா வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் நல்லது வரப்போறதில்லை. இந்த ஜோஹர் மாநிலம் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பிரச்சனைக்கு தொடர்ந்து நம்ம தீர்வு காண்றதுக்குள்ள அங்கீகாரம்.
தேசிய முன்னணி வேட்பாளரான ஷேட் உசேனுக்கு மக்கோத்தா வட்டாரத்தில் குறிப்பாக இந்திய வாக்காளர்கள் மத்தியில் நல்ல நற்பெயர் உண்டு. இதுவே அவர் வாக்காளர்களின் நம்பிக்கையை பெற்று வெற்றி பெறுவார் என பாரிசான் நேஷனல் கூட்டணி நம்புவதாக விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
இதனிடையே தேசிய முன்னணி வேட்பாளரை வணக்கம் மலேசியா நேற்றைய இந்திய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சந்தித்த போது தனக்கு இந்திய மக்களின் வரவேற்பு அமோகமாக இருப்பதாக ஷேட் உசேன் பகிர்ந்து கொண்டார்.
Saya sangat gembira sebenarnya apabila saya dapat sambutan selama kempen 12 hari ini. Saya dapat sambutan yang sangat mesra kerana ada di kalangan mereka ini adalah kawan-kawan parent saya. Ada setengah mereka ini memang diorang kenal saya. Maka inilah keluarga yang selalu saya katakan. Dan saya sangat bangga kerana saya dapat bekerjasama dengan mereka ini dalam suasana keluarga.
இன்னும் 2 தினங்களில் மக்கோத்தா இடைத்தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பொதுமக்கள் தங்கள் நலம் பேணும் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அனைத்துலக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு சுபாங் ஜெயா மருத்துவமனையில் மலேசிய குழந்தைகள் புற்றுநோய் சங்கம் கடந்த செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. குழந்தைகள் புற்றுநோய் சங்கத்தால் கிள்ளான் வட்டாரத்தில் உதவிகள் வழங்கப்பட்டு வரும் புற்றுநோய் குழந்தைகளும் மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் குழந்தைகளுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டதாக அச்சங்கத்தின் தோற்றுநர் லாவண்யா கணபதி வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நம்ம வந்து என்ன சொல்ல வரோம்னா, இதுல வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஆதரவா இருக்கோம். அவங்களுக்கு நேர்கொண்டு எதுவும் பண உதவி தேவைப்பட்டா நம்ம இருக்கோன்றதும், அப்படி ஒரு நிகழ்வு மூலியமா கொஞ்சம் ஃபன் ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு, அவங்களுக்கு வந்து இந்த colouring, painting, cup cake decoration இந்த மாதிரி வந்து ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அதே சமயத்துல அந்த நிகழ்வு அன்னைக்கு நம்ம வந்து கேர்கிவர்ஸ், அதாவது பெற்றோர்கள் இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறவங்களுக்காக டாக்டர் சான் லிலி வந்து அவங்க வந்து ஒரு டாக்ஸ் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து என்ன என்ன செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, எப்படி வந்து இந்த மாரி குழந்தைகள நம்ம பாதுகாக்கணும். இது அதனோ அவங்களோட மட்டும் இல்லாம இந்த கேர்கிவர்ஸும் அவங்க எப்படி வந்து மனநிலைய அவங்க வந்து ரொம்ப வருத்தமா இல்லாம, அவங்க அடுத்த கட்ட நிகழ்ச்சி, அடுத்த கட்ட இந்த ட்ரீட்மெண்ட் ப்ரோக்ரசிவ்ல எப்படி அவங்க எதிர்கொண்டு போகணுன்ற விஷயத்த வந்து டாக்டர் சான் லிலி வந்து எல்லாரோடையும் பகிர்ந்துக்கிட்டாங்க இந்த நிகழ்வுல.
குழந்தைகளுக்கான புற்றுநோய் தொடர்புடைய சிகிச்சைகளில் பணச்சுமை எதிர்நோக்கும் பெற்றோர்களுக்கு CCAM எனப்படும் மலேசிய குழந்தைகள் புற்றுநோய் சங்கம் நிதி திரட்டி உதவி வருகிறது. அவ்வகையில் தங்களது சங்கத்தின் இருப்பை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்னும் நோக்கிலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பெற்றோர்கள் எவ்வாறு கவனிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை உருவாக்கும் நோக்கிலும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து வருவதாக லாவண்யா வணக்கம் மலேசியாவிடம் பகிர்ந்து கொண்டார். கமாமான் மாவட்டத்தில் உள்ள தேசிய பள்ளியொன்றில் கொளுத்தும் வெயிலில் மாணவர்கள் உணவருந்த விடப்பட்டதாக கூறப்படுவதை திரங்கானு கல்வி இலாக்கா மறுத்துள்ளது. அந்த பள்ளியின் சிற்றுண்டிச்சாலையில் ஓய்வு நேரத்தின் போது மாணவர்கள் அமர்ந்து உணவுண்ணும் அளவுக்கு வசதியுள்ளது. அங்குதான் அவர்கள் தினமும் உணவருந்தி வருவதாக திரங்கானு கல்வி இலாக்கா கூறியது. ஆனால் சிற்றுண்டிச்சாலை அருகே நிழலுக்காக வேண்டி கெனோப்பி கூடாரங்களும் போடப்பட்டுள்ளன. ஓய்வு நேரத்தில் மாணவர்கள் அங்கே சாதாரணமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பது வழக்கம்.
அது ஓய்வெடுப்பதற்கே தவிர மாணவர்கள் தினமும் அமர்ந்து உணவருந்த அல்ல. ஆனால் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று வீசிய புயலில் அந்த கூடாரங்கள் சேதமடைந்துவிட்டன. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் தவறான தகவலோடு வைரலாக்கியுள்ளனர் சிலர். எனவே மாணவர்கள் வெளியில் அமர்ந்து உணவருந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக கூறிய முகநூல் பதிவில் உண்மையில்லை என திரங்கானு கல்வி இலாக்கா தெளிவுபடுத்தியுள்ளது.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Palatine Tangah Bay Johor Bahru Johor 20லிருந்து 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
Global Ikhwan நிறுவனம் நடத்தி வரும் சமய பள்ளியொன்றில் 3 சிறார்களை பிரம்பால் அடித்து வைரலான ஆசிரியருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறார்களில் ஒருவரின் நெஞ்சை கால் முட்டியால் பலங்கொண்டு அழுத்தியது உள்ளிட்ட 4 குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டதை அடுத்து 23 வயதான முஹம்மது அப்பாரூருக்கு கிள்ளான் செஷன்ஸ் நீதிமன்றம் அந்த தண்டனையை வழங்கியது. சமய பள்ளியின் வார்டனுமான அந்த இளைஞன் இவ்வாண்டு ஜூன், ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் வடகிள்ளான் புக்கிட் ராஜாவில் உள்ள 2 வளாகங்களில் அந்த குற்றத்தை புரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தான். சிறுவன் ஒருவன் சித்திரவதை செய்யப்படுவதை காட்டும் வீடியோ வைரலானதை அடுத்து செப்டம்பர் 16ஆம் தேதி போலீஸ் விசாரணையை தொடங்கியது. இளைஞன் ஒருவன் சரமாரியாக கேள்வி கேட்பதால் அச்சிறுவன் பயத்தில் அழுவதையும் அந்த வீடியோவில் பார்க்க முடிகிறது. மலேசிய திரங்கானு பல்கலைக்கழகம் அதன் ஏற்பாட்டில் முதல் முறையாக அனைத்துலக தமிழ் இளையோர் மாநாடு ஒன்றை எதிர்வரும் டிசம்பர் 22ஆம் தேதி ஏற்பாடு செய்திருக்கிறது. புரட்சியின் ஊற்று தமிழ் இளையோர் கூற்று என்ற கருப்பொருளை தாங்கி நடைபெறவிருக்கின்ற இந்த மாநாட்டிற்கு தற்போது ஆய்வுக் கட்டுரைகள் வரவேற்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த மாநாட்டிற்காக உற்சாகமான மாநாட்டு பாடலுக்கான வரிகளையும் திரங்கானு பல்கலைக்கழகம் தேடி வருகிறது. இம்மாநாட்டிற்கான பாடல் வரிகளுக்கு மலேசிய இசையமைப்பாளர் ஷமேஷன் இசையமைக்க உள்ளார். ஆக தரமான பாடல் வரிகளை அமைக்கும் திறன் இருந்தால் அதனை சமர்ப்பிக்க திரையில் காணும் எண்ணை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். அதே வேளையில் 7வது முறையாக மலர்ந்துள்ள விண்ணை பிளக்கும் வானரங்க சொற்போருக்கான தகுதி சுற்றுகளும் தற்போது நடைபெற்று வருகின்றன. இலங்கை, சிங்கப்பூர், இந்தியா, மலேசியா என அனைத்துலக அளவில் நடைபெறவுள்ள இந்த சொற்போரில் மொத்தம் 15,000 ரிங்கிட்டிற்கான பரிசுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போட்டிகள் குறித்த மேல் விவரங்களுக்கு மலேசிய திரங்கானு பல்கலைக்கழக தமிழ் சொற்போர் பிரிவின் சமூக வலைதளங்களின் வழி கண்டறியலாம்.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo KSL Esplanade Mall Bandar Bestari Klang சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.